அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை இணையத்தில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இன்று எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் நெபுலைசேஷன். நெபுலைசேஷன் என்றால் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் வருவாங்க, வந்து ஓபிடியில் ஆவி பிடிக்கணும் ஐயான்னு. சிலர் சொல்லுவாங்க ஆவி பிடிச்சா அதுக்கு பழகிடுவோம், ஆகவே எங்களுக்கு ஆவி பிடிக்கிற விருப்பம் இல்லை என்று எங்களோட சமூகத்துக்குள்ள ஒரு கருத்து இருக்குது. அது அடிமையாகிடுவோம், ஆகவே ஆவி பிடிக்க இயலாது அப்படி என்று மருத்துவ சந்தர்ப்பங்களும் இருக்குது. இதில் முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், நெபுலைசேஷன் ஒரு மெடிக்கேஷன். உதாரணமாக இப்போ வாயால் குளிச்சு எடுக்கிறோம், அதே போல் இன்ஜெக்ஷன் ஐஎம் சப்கட் என்ற வகையில் இன்ஜெக்ஷன் மூலம் மருந்துகளை எங்களோட உடம்புக்கு கொடுக்குறோம். அதே போல் ஒரு முறை தான் இந்த நெபுலைசேஷன். இது வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஆவியாகி, அதாவது மெஷினில் நாங்கள் எடுத்து அதுக்குள்ளே மருந்தை விட்டு சாம்பிள் எடுப்போம். உதாரணத்துக்கு இந்த இருக்குது, இதுதான் நெபுலைசேஷன் மாஸ்க். இதில் கவனிக்க வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது. முதலாவது நெபுலைசேஷன் மெஷின் பார்ப்போம், அதில் எதுவும் மின் ஒழுக்குகள் இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அது இருந்தால் அது ஒரு ஆபத்தை கொடுக்கும். அதை முதலாவது செக் பண்ணிவிட்டு, அடுத்தது இது ஒரு கிட்டாக இருக்கும். இது தனியாக ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்று பார்க்கணும். உண்மையிலேயே இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சிலது அப்படி பாவிக்க முடியாமல் இருக்கும். அந்த வகையில் குறைந்தது இந்த மாஸ்காவது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று ஒன்று பாவிக்கிற சிறந்தது. சில டிசீஸ் இருக்குது உங்களுக்கு தெரியும், டியூபர்குலோசிஸ், நியூமோனியா, இப்படி அவ்வாறான நோய்களில் இன்னொரு ஆளுக்கு அதை பரவ வலிக்கிறோம். ஆகவே அதை தடுக்கிற முகமாக அப்படி நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுனா அவங்கள தனித்தனி செப்பரேட் கிட்ட பாவிக்கிறது மிகவும் சிறந்தது. அடுத்தது இந்த வயரை பார்ப்போம். இங்கேருந்தே தொடங்குவோம். இந்த வயர் எங்கேயாவது மடிஞ்சிருந்தால் எஃபெக்டிவான நெபுலைசேஷன் செய்ய முடியாது.
அடுத்தது இந்த பீவரேஜ் பார்ப்போம். இதுக்குள்ள ஒரு மெஷின் சிஸ்டம் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த சாம்பருக்குள்ள ஒரு அளவு இருக்குது. நீங்கள் இதில் நல்லா தெளிவாக பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு அளவு இருக்குது. இதிலே நாங்கள் செட் பண்ணி கொடுக்குறதுக்கு அளவு இருக்குது. அடுத்தது அந்த அளவுக்கு மருந்தை விட்டுட்டு இதை பூட்டுவோம். பூட்டிட்டு இந்த மாஸ்கை இதில் பொருத்தி இதில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை தலைக்குள்ளால போட்டு கவர் பண்ணி விடுவோம். இதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை இழுத்து சரியாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபிக்ஸ் பண்ணி நெபுலைஸ் பண்ணுவோம். ஓகே, அது கிளியர். அடுத்தது இந்த என்னென்ன மருந்து ஆவி பிடிக்கிறது, மருந்தை போடுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க சில. நாங்கள் தொடர்ந்து ஆவி பிடிக்கிறோம், அப்படியெல்லாம் நெபுலைஸ் பண்ணக்கூடாது. அதுதான் இங்கே சொல்லுவாங்க. ஏன்னா சில ஆட்களுக்கு சில மருந்துகள் அலர்ஜிக்காக இருக்கும். முதலாவது நெபுலைஸ் பண்ண முந்தி உங்களுக்கு ஏதாவது அலர்ஜிக் இருக்கா ஹிஸ்டரியை முதல் கேட்கணும். சிலருக்கு சில வருத்தங்கள் இருக்கும். அந்த வருத்தம் என்ன செய்யும்னு சொன்னால்
நினைத்ததை நடத்தி
அவங்க இது மரணத்தை கூட விளைவிக்கக்கூடிய ஒரு ஆபத்தாக மாறிவிடும். ஆகவே தாதியர்களாகிய நாங்கள் மிகவும் அவதானமாக இருக்கணும் இந்த போடுற மருந்துல. அவர் மருந்துகளை பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது நிறைய மருந்துகள் இருக்கு. உதாரணமாக என்ன மருந்து விடுறன்றதை தீர்மானிக்கிறது வந்து வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்க வந்து சொல்லுவாங்க, தெளிவாக சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சல்யூட்டமால் ஒரு மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த மருந்தை நாங்கள் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ண சீட்டை நாங்கள் முதல்ல பார்க்கணும். சரியான பேர், சரியான வயது, சரியான அளவு மருந்து, அவங்களோட கையொப்பம் எல்லாம் இருக்குது. அவங்க யாரை ப்ரிஸ்கிரைப் பண்ண வேண்டும், இது எங்களை முக்கியமானது. இந்த 5 ரூல்ஸ் இருக்குது, அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணலாம். அடுத்தது வந்து நெபுலைசேஷன் சொல்லி சரியாக எழுதியிருக்காங்களான்னு பார்க்கணும், செக் பண்ணணும். உதாரணத்துக்கு each ml contain 5 milligram. இந்த இருக்கிற சல்யூட்டமோலில் 5 மில்லிகிராம் இருக்குது. சும்மா நெபுலைசேஷன் வித் சல்யூட்டமோல்டா கடைசி மட்டும் பண்ணாதீங்க, அது டேஞ்சர். சும்மா சல்யூட்டமோல் எடுத்து போட்டு நாங்கள் நெபுலைஸ் ஒரு காலம் பண்ணுறதில்ல. உண்மையாக டோசேஜ் சொல்ல வரும். உங்களோட சித்தை நீங்கள் எண்டையிலன்றவரையும் அவதானிங்க, சரியாக எழுதுறாங்கன்னு பாருங்க. 5 மில்லிகிராம் ஒரு ml இருக்குது. அடுத்தது அநேகமாக வந்து அதை தனியாக நாங்கள் நெபுலைஸ் பண்ணுறலைன்னு சொன்னால் அதுக்கு அளவு 1 ml சரி சரி அல்லது 2 மில்லிகிராம் போடணும்னு சொன்னால் 0.5 வரும். நெபுலைசேஷன் இந்த சாம்பிள் உலகத்துக்கு தான் வரும். அது நெபுலைஸ் பண்ண வைக்கணும், மிஷினோட முடிஞ்சிடும். அதை எஃபெக்டிவ் ஆக்குறதுக்கு என்ன செய்யறோம்னா நாங்கள் அதெல்லாம் டயலிஸ் பண்ணுறோம். எதால்? இந்த நோம செய்யறதுனால. இப்போ 1:3 சொன்னாங்கடா, இப்போ 5 மில்லிகிராம் போடணுமெண்டு இப்போ உதாரணத்துக்கு இப்படி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருக்குன்னு Nebulization salbutamol with normal saline 5 milligram போடணும், 1:2 என்றால் நாங்கள் 1 ml எடுத்தோம்னா 2 ml normal saline add பண்ணுவோம்.
இதுதான் சரியான முறை. இதை இண்டையிலிருந்து நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது, கடைப்பிடிக்கணும். இந்த பல பிரச்சனைகள் நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம் பின்னுக்கு வர விளைவுகளை. மற்ற எஃபெக்டிவாகவும் இருக்கும் பேஷண்ட்டுக்கு. இப்போ வைத்தியர் வந்து ஒஸ்கல்டேஷன் செய்வாங்க. ஒஸ்கல்டேஷன் சொன்னால் சில சவுண்டுகளை வச்சு அல்லது அலர்ஜிக் சாப்பிட்ற நாங்களுக்கு சாப்பிடும் பொழுது ப்ரோங்கோ டயாலிசிஸ், அதாவது ப்ரோங்கோசென்ஸ், அதாவது சுவாச பாதையில் வந்து வீக்கம் ஏற்படும். வீக்கம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் சுவாச பாதை சுருங்கிடும். அதை இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். அப்புறம் அந்த அலர்ஜி டைமில் வந்து நாங்கள் முதலாவது என்னன்னு சொன்னால் ப்ரோங்கோ டயலேட் பண்ணுறது, அதாவது சுவாச பாதையை சீராக்கி செல்றதுக்கு கொடுக்குற மருந்து வந்து சல்பியூட்டமால் என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த சல்பியூட்டமாலை நெபுலைசேஷன் மூலம் கொடுக்குறோன்னு சொன்னால் சரியான டோஸ் கொடுக்கணும், சரியான அதோட சேர்த்து நார்மல் சலைன் போட்டு நெபுலைஸ் பண்ணுறோம். பண்ணக்குள்ள நாங்கள் இதில் சைடு, அதாவது எஃபெக்ட் வந்து பல்பிட்டேஷன், அதாவது பல்ஸ் ரேட் வந்து கூடிக்கணும். நாங்களாக உண்மையாக அதெல்லாம் அவதானிக்கணும். பேஷண்ட் சில நேரம் அதுக்கு அலர்ஜிக்கு இருக்கலாம். நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நெபுலைஸ் பண்ணக்குள்ள அதுக்கு அலர்ஜிக்கு வரலாம், அதையும் அவதானிக்கணும். சில நேரம் கடிக்கிற மாதிரி இருந்தால் உடனே ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணிட்டு உடனே வைத்தியருக்கு அறிவிக்கணும், வைத்தியர்கிட்ட காட்டணும். அப்போ அந்த மருந்தை நாங்கள் அலர்ஜிக்கு அவருக்கு இருக்கான்ட்டு நோட் பண்ணி லைஃப் லாங்காக அவருக்கே கொடுத்து வைக்கணும். இன்னொருத்த போய் அந்த மருந்தை அவர் போட இயலாது. ஆகவே இதில் நான் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து இருக்குது. உதாரணத்துக்கு சிறுவர்களுக்கு சில அந்த சரியான சிவியர் காஃபில் வரும் பேஷண்ட், சின்ன சிறுவர்கள் வாக்கிங் போக, அதாவது சரியா ட்ரை காஃபாக இருக்கும். உண்மையாக நாங்கள் வந்து கனலா போட்டு உடனே மருந்து கொடுக்கல அந்த பேஷண்ட்டுக்கு. அப்படியானதுக்கு அட்ரினலின் நெபுலைசேஷன் சொல்லுவாங்க. அட்ரினலின் ஒன் வயலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கவனத்தில் எடுக்கணும். அதாவது இங்கே நாங்கள் குறிப்பிட வேண்டியது. அடுத்தது இப்ராவென் நெபுலைசேஷன் சொல்யூஷன். இப்ராவென் நெபுலைசேஷன் வந்து வெறுமனையை வந்து இப்ராவென் போட்டு நெபுலைஸ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. அதில் டோஸ் உண்மையாக சொல்லணும். 1 ml வந்து 250 மைக்ரோகிராம் இருக்குது. ஆகவே உண்மையாக டோஸ் அவங்க எழுதணும். மாற எழுதுகிற ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க டோஸ் எழுதணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 ml இந்த இப்ராவென் சொல்யூஷனில் 250 மைக்ரோகிராம் இருக்குது. அப்போ நான் நேரத்தோட சல்பியூட்டமாலுக்கு சொன்ன மாதிரி இந்த இப்ராவென் சொல்யூஷனையும் சொல்லணும். அதே மாதிரி பல்மிகோட்டுன்றது மருந்து இருக்குது. இப்படி நிறைய, அதாவது நாங்கள் நெபுலைஸ் பண்ணக்குள்ள இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். என்னன்னு சொன்னால் ரெண்டு ட்ரக்ஸ் இப்ராவென், சல்பியூட்டமோல், நார்மல் சலைனில் போட்டு நெபுலைஸ் பண்ணுங்க. சில நேரம் சல்பியூட்டமோல், இப்ராவென், நார்மல் சலைன் அப்படி வெறுமனே நெபுலைசேஷன் சொல்லியிருப்பாங்க. உண்மையாக அப்படி எழுதுறது, நெபுலைசேஷன் பண்ணுறது தாதியர்களை பொறுத்தளவு அது நல்லதில்லை. அதுக்கு என்ன செய்யணும்னா அது டாக்டர்கிட்ட கொடுத்தால் அது ப்ரிஸ்கிரைப் பண்ண ஆள்கிட்ட கொடுத்து எவ்வளோ எவ்வளோ டோஸ் கொடுக்கணும், அதாவது 5 மில்லிகிராமில் எழுதணும். அடுத்தது ரெண்டு ட்ரக்ஸை ஒருமிக்க நார்மல் சலைன் போட்டு நெபுலைஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு தெரியும், ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ஒரு ட்ரக்ஸோட இன்னொரு ட்ரக்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணுவோம். அதாவது ஒரு ட்ரக்ஸில் வீரியத்தை குறைச்சி விடும். நாங்கள் நெபுலைஸ் பண்ணக்குள்ள ஒவ்வொரு ட்ரக்ஸாக தான், நார்மல் செல்லையும் பிரச்சனை இல்லை, அதை ஆட் பண்ணலாம். சல்பியூட்டமாலோட நார்மல் செல்லினை போட்டு நெபுலைஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் அதோட சேர்த்து இப்ராவையும் பல்மிகோட்டையும் போட்டு மூணையும் போட்டு கலந்து நெபுலைஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லதில்லை. தனித்தனியாக கேப் விட்டு விட்டு நெபுலைஸ் பண்ணலாம், பேக் டு பேக்குன்னு சொல்லுவோம். அது கூட எஃபெக்டிவாக இருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ நாங்கள் இதுகளை கவனத்தில் கொள்வது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இது பயனுள்ள கருத்தாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சின்ன வீடியோ ஒரு நெபுலைசேஷனை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம். தொடர்ந்து நாங்கள் இந்த நெபுலைசேஷன் பற்றி கதைக்கலாம். இதை உங்களை பகிர்ந்து கொண்டதில் மிச்சம் நன்றி, வணக்கம்.